அவர் வெளியே வர நேரம் பார்த்து இந்த பத்திரிக்காரங்களாம் குறுக்குன்ட்டு குறுக்க மறுக்க கேள்வி கேட்டுக்கு இருப்பாங்க. அந்த நேரத்தில் நாங்கள் போய் நின்று கத்தி கூச்சல் போட்டு, நான் அமைச்சர் ராஜாங்கத்தோட சம்மந்தி, என் மகளுக்கு ஒரு அநீதி நடக்குது, என் மருமகனுக்கு இன்னொரு கல்யாணம் நடக்குதுன்னு சொல்லி இதை நீங்க தான் தட்டி கேட்டு எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட போய் கெஞ்சி குத்தாடி காலில் விழுந்தான்னு வையே, அவர் சம்மந்திக்கு ஒரே ஒரு போனு, அந்த போனை போட்டு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி போடுவாரு. இது ஒண்ணுதான், இது ஒண்ணுதான் நான் யோசிச்சு வச்சிருக்கிற ஒரே வழி.
ஏங்க, நீங்க சொல்றத கேட்கலாம் நல்லா தாங்க இருக்கு. ஆனா அவரு பெரிய கட்சி தலைவருங்க. நாமெல்லாம் சாதாரணமான ஆளுங்க. நீங்க நினைச்ச மாதிரி அவர்கிட்ட போய் இதெல்லாம் பேச முடியுமா? இதெல்லாம் சரியா வருமா சொல்லுங்க?
நான் சாதாரணமான ஆளுன்னு உனக்கு ஆடி சொன்னது அமைச்சர் ராசாங்கத்தோட சம்மந்திடி தானே. நான் செல்லப்பாண்டி, செல்லப்பாண்டி, நான் நினைச்சா இது முடியும், புரிஞ்சா? இந்த விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன், நீ பேசாம கவலைப்படாம இரு. ஆ, பாரு வேலையை பாரு, கவலைப்படாத, நான் ஏதாவது பண்ணிடுறேன். ஆ.